யாழ் நூலக எரிப்பு தமிழர்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனவாதம். யாழ் நூலக எரிப்பு என்பது சாதாரணமான ஒரு வன்முறை அல்ல. அது வேண்டுமென்று அரங்கேற்றப்பட்ட ஓர் இனவாத அரசியல் நாடகம். திட்டமிட்டு தமிழர்கள் மீது நடாத்தப்பட்ட ஒரு பெரும் தாக்குதல். தீர்மானம் மிக்கதோர் இன அழிப்பு நடவடிக்கை. தமிழ் மக்களின் கலை, கலாச்சாரம், பண்பாடு, அறிவியல் ஆகிய அம்சங்களை அழித்தொழித்ததோர் இன வன்முறை. அது ஓர் அரச வன்முறை. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் பொது நூலக எரிப்பு இடம்பெற்று இன்றுடன் 42வது ஆண்டு நிறைவடைந்துள்ளது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அதிபர் ஜே.ஆர். ஜெயவர்தனவின் ஆட்சி காலமான 1981 ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் திகதி யாழ் நூலக எரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர் தியாகராஜா கொல்லப்பட்ட சூழலில் தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் தமிழர் விடுதலை கூட்டணியினர் மும்முரமாக இறங்கியிருந்தனர். மே மாதம் 31ஆம் திகதி யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த 3 போலீசார் ஆயுதமேந்திய இளைஞர்களின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகினர். அவர்களில் இருவர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர். படுகாயமடைந்த மற்றவர் உடனடியாக கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டார். அன்று மாலை சம்பவ இடத்திற்கு சென்றடைந்த போலீசார் நாச்சிமார் கோவிலடியை சூழ இருந்த வீடுகள், கட்டடங்கள் அனைத்திற்கும் எரியூட்டினார்கள். கண்ணிலகப்பட்டவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. அந்த பிரதேசம் ஒரு குறுகிய நேரத்தில் புகை மண்டலம் சூழ்ந்து சுடுகாடாகியது. அந்த அரச வன்முறைகள் அத்துடன் நிற்கவில்லை. கொழும்பிலிருந்து வந்தவர்களினால் யாழ் நகரம் பெரும் தாக்குதலுக்கு உள்ளாகியது. நகரில் வைக்கப்பட்டிருந்த தமிழ் பெரியார்களின் சிலைகள் அடித்து நொறுக்கப்பட்டன. வர்த்தக நிலையங்கள் தாக்கப்பட்டு எரியூட்டப்பட்டன. ஈழநாடு பத்திரிகை நிறுவனத்திற்கும் எரியூட்டப்பட்டது. நூலகத்திலிருந்து பழம்பெரும் சுவடிகள், பெருமதிமிக்க புத்தகங்கள், பத்திரிகைகள், கையெழுத்து பிரதிகள் என்பவற்றின் தொகுப்புகள் என்பன முற்றாக எரித்துச் சாம்பலாக்கப்பட்டன. இலங்கை மற்றும் தென்னிந்திய பழமை வாய்ந்த இலக்கியம் மற்றும் வரலாற்று பதிவுகளை கொண்ட கிடைத்தற்கரிய புத்தகங்களும் எரிந்து நாசமாக்கப்பட்டன. எல்லாமாக சுமார் 1,00,000 புத்தக களஞ்சியம் இந்த வெறியாட்டத்தின் மூலம் நாசமாக்கப்பட்டது. நூலக கட்டிடமும் தீயினால் பெரும் சேதத்திற்கு உள்ளாகியது.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் நூலகம் என்ற அறிவு களஞ்சியம் யாழ்ப்பாணத்தில் வெறியாட்டம் ஆடியவர்களினால் அழித்தொழிக்கப்பட்டது. இது தமிழ் மக்களின் அறிவு சார்ந்த செல்வத்திற்கு ஏற்பட்ட ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகும். யாழ் நூலக பிரதேசத்தில் அமைந்திருந்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வி. யோகேஸ்வரனின் வீட்டைச் சுற்றி வளைத்த காடையர்கள் அவருடைய ஜீப் வாகனத்திற்கு முதலில் தீ வைத்ததுடன் வீட்டிற்கும் தீ வைத்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் தெய்வாதீனமாக அவர்களுடைய கண்ணில் அகப்படவில்லை. அவர் தனது மனைவியுடன் அங்கிருந்து தப்பிச் சென்றார். அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் இருவர், அதிகாரிகள் மற்றும் பெரும் போலீஸ் படையுடன் யாழ் மாவட்ட சபை தேர்தலை கண்காணிப்பதற்காக வருகை தந்திருந்த நிலையிலேயே யாழ் நூலகமும் யாழ் நகரமும் எரித்து சாம்பலாக்கப்பட்டது, பேரழிவுக்கு உள்ளாகியது. இந்த வெறியாட்டத்தை நடத்தியவர்கள் சிவிலுடையில் காணப்பட்ட போதிலும் அவர்கள் மத்தியில் போலீஸ் சீருடை அணிந்தவர்களும் இருந்ததை பாதிக்கப்பட்ட பலர் நேரில் கண்டிருந்தார்கள். நகரின் மையப்பகுதியில் யாழ் வாடி வீட்டில் தங்கியிருந்த அமைச்சர்கள் இருவர் யாழ் நகரமே தீப்பற்றி எரிந்தபோது எழுந்த தீச்சுவாலையையும் புகை மண்டலத்தையும் நேரடியாக கண்டிருந்தார்கள். ஆனால் அங்கு என்ன நடந்தது என்பதை கண்டறியவோ அல்லது அந்த அட்டூழியங்களை தடுத்து நிறுத்தவோ அவர்கள் முயற்சிக்கவில்லை. யாழ் நகரமும் யாழ் நூலகமும் எரிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் பின்னர் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட போது அமைச்சர்கள் காமினி திசாநாயக்கவும் சிறில் மத்தியுவும் அங்கு பிரசன்னமாக இருந்ததை ஒப்புக்கொண்டிருந்தனர். அது மட்டுமல்லாமல் வெறிக்கு ஆளாகியிருந்த சில காவல்துறையினரே கட்டுமீறி நடந்து கொண்டார்கள் என்று மிகச் சாதாரணமாக குறிப்பிட்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த பேரழிவையும் பேரக்கிரமத்தையும் மிகச் சாதாரணமான நிகழ்வாக அந்த அமைச்சர்கள் இருவரும் அரசு தரப்பினரும் கருதி நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் போது உரையாற்றியிருந்தனர். அங்கு நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து ஆதாரங்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆனா அமிர்தலிங்கம் மற்றும் வி. யோகேஸ்வரன் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்து நியாயம் கோரியிருந்தனர். அவர்களுடைய அறிக்கையையும் உரையையும் செவிமடுத்த அரசு தரப்பினர் வாயடைத்து போயிருந்தனர். பதிலளிக்க வேண்டுமென்ற சம்பிரதாயத்திற்காக அவர்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தினார்களே தவிர மனிதாபிமானத்தையோ அல்லது இழைக்கப்பட்ட அநியாயங்களை உணர்ந்து அதற்கான வருத்தத்தையோ வெளிப்படுத்தவில்லை. நடைபெற்ற அநியாயங்களுக்கு நீதி வழங்கவும் குற்றவாளிகளை தண்டிக்கவும் முற்படவே இல்லை. யாழ் நூலகம் எரிக்கப்பட்டு 4 தசாப்தங்களாகின்றன. தமிழ் மக்களை இன ரீதியாக ஒடுக்க வேண்டும் என்ற அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து பேரினவாதிகள் இன்னுமே விடுபடவில்லை.
தமிழ் மக்களின் அரசியல் ரீதியான ஒற்றுமையையும் அரசியல் பலத்தையும் இல்லாமல் செய்ய வேண்டும், அவர்களை அரசியல் ரீதியாக பலவீனமடைய செய்து இரண்டாந்தர குடிமக்களாகவே வைத்திருக்க வேண்டும் என்ற நீண்டகால திட்டத்தை அவர்கள் படிப்படியாக செயற்படுத்தி வருவதையே 1981ஆம் ஆண்டின் பின்னரான அரச வன்முறை செயற்பாடுகள் வரலாற்று நிகழ்வுகளாக காட்டியிருக்கின்றன. யாழ் நூலக எரிப்பின் மூலம் கலை, கலாச்சார, பண்பாட்டு, அறிவியல் ரீதியான தமிழ் மக்கள் மீதான இன அழிப்பு நடவடிக்கையே மேற்கொள்ளப்பட்டது என்பது இந்த வன்முறைகள் இடம்பெற்ற விதத்திலிருந்து தெளிவாகியது. அது மட்டுமல்ல, அதன் பின்னர் 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை வன்முறைகளின் மூலம் தமிழ் மக்களின் பொருளாதாரம் முற்றாக நசுக்கி அளிக்கப்பட்டது. இது தமிழ் மக்கள் மீதான பொருளாதார ரீதியான இன அழிப்பு நடவடிக்கையாகவே மேற்கொள்ளப்பட்டது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.